அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவு தான் அப்படின்னு சொல்லி வரும்போது, மனித வாழ்க்கையில் வந்து எப்ப பார்த்தாலும் காரியத்தடை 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 அப்படின்னு சொல்லக்கூடிய காரியத்தடை காரியத்தடை அப்படின்னு சொல்லி சொல்லி வாழ்க்கையில் இருக்கின்ற நபர்கள் அதற்கு வந்து மனம் சஞ்சலப்பட்டுட்டுலாம் இருக்கக்கூடாது. காரியத்தடை என்று சொல்லிருக்கா நம்மளுடைய உடலில் வந்து ஆறா சக்தி வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து குறைஞ்சிருக்கும். ஆறா சக்தி வந்து குறைஞ்சிருக்கும். அந்த ஆறா சக்தி வந்து குறைதல் தான் வந்து காரியத்தடை. ஆறா சக்தி வந்து குறைந்தால் காரியத்தடை வரும். அப்ப ஆறா சக்தி வந்து நமக்கு சில ரொம்ப படிச்சவங்க தான் ஆறா சக்தியை வந்து உடனே கூட்டிடுவாங்க. அதற்கு ஒரு முறை இருக்குது. நம்ம சாதாரண மக்கள் வந்து ஒரு எளிமையான முறையில வந்து ஒரு ஆறா சக்தியை நம்மளுடைய காரிய தடையை வந்து போக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்? அப்ப நெற்றியில் மஞ்சள் மஞ்சள் இருக்கு இல்லையா, மஞ்சளை வந்து நல்லா இந்த மஞ்சள் இருக்கு இல்லையா, மஞ்சள் பொடியை நல்லா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து லேசாக தண்ணி விட்டு நல்லா அழுத்தமாக உள்ளங்கையில வந்து என்ன சொல்லலாம் தேய்ச்சி நெற்றியில வந்து திலகமிட்டு போங்க. தொடர்ச்சியாக இதை வந்து என்ன சொல்ல ஒரு நாற்பத்தெட்டு நாள் செய்து பாருங்கள். காரிய தடை என்று சொல்லி எது இருந்ததோ அந்த காரிய தடை வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இலகுவாக வந்து ஓடி போயிடும். ஏன்னா மஞ்சப்பொடிக்கு வந்து அவ்வளவு பெரிய மரியாதை உண்டு. மஞ்சள் காரிய தடையை உடைக்கும். காரிய தடை என்பது கேது. கேதுவை வந்து தீர்த்து கட்டக்கூடிய பெரிய சக்தி யார்கிட்ட இருக்குதுன்னா வந்து குருவிடம் இருக்கிறது. ஏன்னா கேதுவுடைய நட்சத்திரத்திலிருந்து பாருங்க, அசுவதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரணம், திருவாதிரை, புனர்பூசம், ஏழாவது நட்சத்திரமாக குரு. குரு கேதுவையே வதம் பண்ணக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கிறதுனா குருவுக்கு தான் இருக்குது. அப்ப நீங்கள் என்ன செய்யணும்னா கண்டிப்பாக காரிய தடை என்று சொன்னால் கேது. அந்த கேதுவை வந்து என்ன சொன்னா பலமிழக்கம் செய்யக்கூடிய சக்தி மஞ்சள் பொடிக்கு உண்டு. மஞ்சள் சாதாரண தெரியான பூசிட்டு போங்க, கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா உங்களுடைய காரியம் வெற்றியாகிவிடும். அதற்கடுத்து தொழில் தடை. ஒரு நாலு நாளா தொழில் ஆபீஸ்க்கு ஆள் வரல, ஆள் வரல அப்படின்னா என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும், எப்ப தொழில் ஸ்தாபனத்தை தொழில் ஸ்தாபனத்தை வந்து தொழிலுக்கு போய்கிட்டு இருக்கிறவங்க, ஆபீஸுக்கு வந்து ரெகுலராக ஆபீஸ் போட்டு இருக்கிறவங்க, இதை ஜோதிடர்களாக இருக்கலாம், இல்லை எல்லாமே ஒரு பிஸ்னஸ் மேனும் ஆபீஸ்க்கு அங்கே நாலு ஃபோன் கால் வரணும், நாலு மக்கள் வந்து எட்டி பார்க்கணும் அப்படின்னா வாழை மரத்திற்கு வந்து என்ன சொன்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து மஞ்சள் தூவிட்டு போகணும், மஞ்சளை சுத்தி தூவிடணும். அப்ப வாழை மரத்திற்கு வந்து மஞ்சளை வந்து நீங்கள் தூவி விட்டு சென்றீர்கள் என்று சொன்னால் வார வாரம் தூவிடணும். அப்படி தூவியாச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா தொழிலில் இருக்கின்ற தடை வந்து உடங்கி உடைஞ்சிரும், தொழிலில் இருக்கிற தடை வந்து உடைஞ்சிரும். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா எப்பயுமே வியாழக்கிழமை வியாழக்கிழமை விலகி எல்லாவித தடைகளும் நீங்குவதற்கு என்ன சொல்றான்னா வியாழக்கிழமை வியாழ வியாழக்கிழமை கண்டிப்பாக என்ன சொல்றான்னா வந்து மஞ்சள், மஞ்சள்னா விரலி மஞ்சள் அல்லது இந்த உருட்டு மஞ்சள், பூசி குளிக்கிற மஞ்சள், மஞ்சள் பொடி கண்டிப்பாக தானம் பண்ணுங்க. தானம் பண்ணுங்கன்னா வந்து என்ன சொல்றான்னா கோவில்ல வந்து ஒரு பிள்ளையார் கோயில்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா மஞ்சள் மஞ்சள் பொடியை வாங்கி வச்சிருங்க. ஏன்னா வந்து விரலி மஞ்சள் என்பது அந்த அதை உடைச்சி கிடச்சி அதை பண்றதுக்கு இன்னைக்கு மக்கள் தயாராகல. பூசு மஞ்சள், இந்த மஞ்சளை வந்து என்ன சொல்றான்னா உம் உருட்டு மஞ்சள் இருக்குல்ல, பெண் பெண்கள் பூசி குளிக்கிற மஞ்சளை வந்து என்ன சொல்றான்னா அதையே யாரும் போய் சரியா யூஸ் பண்றது இல்லை. அன்னைக்கு பெண்கள் முகத்தில் மஞ்சள் இருந்தது, முகத்தை பார்த்துட்டு போனோம்னா அங்க காரிய வெற்றி ஆயிரும். இப்ப பெண்கள் மஞ்சள் பூசுவதே கிடையாது. எல்லா தரத்திரத்திற்கும் காரணம் வந்து என்ன சார், நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் நடைமுறைகள் மாறுவதுதான் காரணம், வேற என்னமே காரணம் கிடையாது. அப்ப தடைகளை விளக்கக்கூடிய சக்தி மஞ்சள் பொடிக்கு உண்டு. அதை தானம் வியாழக்கிழமை பண்ணணும். இப்படி எந்த ஒரு மனிதன் ரெகுலராக தன்னுடைய காரிய வெற்றிக்காக இதை நடத்துகிறானோ கண்டிப்பா அவன் வெற்றி பெறுவான். இது முன்னோர்கள் சொல்லி வைத்த ஒரு ரகசியம். இதெல்லாம் எல்லா மனிதனும் பயன்படுத்தி பார்த்து வந்து வெற்றி பெற்றதுனாலதான் சொல்றோம். அப்ப காரியத்தடையை வந்து நீக்குவதற்கு நெற்றியில் மஞ்சள் திலகமிட்டுட்டு போகணும். தொழில் தடையை நீக்குவதற்கு வியாழக்கிழமை வாழை மரத்திற்கு வந்து மஞ்சள் பொடி சுத்தி தூவணும். எல்லா தடைகளும் நீங்குவதற்கு வந்து என்ன சொன்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை மஞ்சளும் மஞ்சள் தானம் பண்ணலாம், மஞ்சள் கிழங்கு தானம் பண்ணலாம், மஞ்சள் பொடி தானம் செய்ய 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 கர்மாக்கள் குறைந்து வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா எத்தனை பிரச்சனை இருந்தாலும் இந்த மஞ்சளை கையில் தூக்கினால், ஏன்னா குருதான் எல்லா காரிய வெற்றிக்கும் கெட்டிக்காரன். அந்த கிரகத்துக்குண்டான அந்த பொருளை நாம் கையில் எடுத்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.